Hi friends.
இங்க பாருங்க, நம்ம வீட்டுக்கு புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க.
ம் ம்
ஆமாங்க, யாருன்னு கேட்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
காமிங்க எங்க ஃப்ரெண்ட்ஸை. பாத்தீங்கன்னா நீங்களே அதிர்ந்துருவீங்க, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறாங்க.
வாயப்போ.
அது எங்க வீட்டுக்காரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம், உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் இல்லையா?
அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வாயவே
உங்க கூட்டம் தாங்க,
ஆ வாரீங்களா?
பொளந்துருவீங்க.
இருங்க காட்டுறேன் பாருங்க. அவங்க வந்து அவங்க யாருன்னா நின்ன இடத்துலயே தூங்குவாங்க.
உங்கள் கூட்டம் இதோ இங்கே அப்படின்னு காமிங்க. என் கூட்டம் இதோ இங்கேன்னு காமிங்க.
அவங்க ஃப்ரெண்ட்ஸு பேரெல்லாம் சொல்லிடு, ஃப்ரெண்ட்ஸு பேரை சொல்லிடு.
ம் ஆ இவரோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் வந்து ஒன்று ஒயிட்டி, ஒன்று பிளாக்கி, ஒன்று ப்ரௌனி.
ஆமாம்,
ஆ இல்ல இல்ல
நீங்களே பாருங்க, கண்டுபிடிங்க. காமிங்க.
காட்டுறேன் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. நின்றுட்டே தூங்குறாங்க.
அப்ப நண்பன், எங்களோட நண்பன்.
இங்கே பாருங்க. ஆட பயப்படாத, நான் தான் உன்னோட நண்பர் வந்திருக்கிறேன். ஓடு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஓடுதுன்னு பாருங்க. இதை பாருங்க, காலையிலேருந்து ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், நல்லா குளியல்.
அட பாவி,
பாருங்க ஓடு துப்புரு துப்பு.
ஆஹா, ரெண்டு லேடிஸுங்க, லேடிஸ் பேர் தான் வைக்கணும்.
ஆ ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு இல்லை விடு.
ம்
ஆ சுற்றி சுற்றி வருது வருது பாரு,
ஓகேவா?
இத நான் பேர்
ஓகே,
நின்றுட்டே தூங்குது.
வைக்கிறோமா?
அது பாரு, ஒயிட் வாத்தியா எப்படி க்ளீனாக இருக்கு பாரு, தண்ணி ஊற்றி வச்சுக்காட்டி.
அம்மா ஒயிட் வந்து, அம்மா ஒயிட் வந்து,
ஆ
சரி பரவாயில்ல. ஏங்க
ம்
அம்மா
பேர் வைக்கும் விழா வச்சிடலாம்.
ம்
சந்திரதே
மூணு பேர்
பேர் சூட்டும் விழா எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாரத்துக்கு பேர் வச்சங்களா, அதனால வந்து பேர் சூட்டும் விழான்னு
அம்மா மூணு பேர். அம்மா நான் ஒரு பேர் நல்லா கண்டுபிடிச்சேன்.
இன்றைய பேர் சூட்டும் விழா.
சொல்கிறேன். பேர் என்ன சொல்லிடு உங்களுக்கு, மறுபடியும் சொல்லிடு.
அம்மா
அதான் அவ பேரு, அவ அவ பொண்ணு தானே,
ஏ நிலா எப்படா இருக்கிற?
ம் ஆமாம்.
அவ ஒயிட்டி ஒயிட்டி, இவ ப்ரௌனி. சி ஆமா, அவன் பிளாக்கி.
ம் உன் பேர்?
ம் இது யார் யார்? என் பேரு வினோதா தெரியாதா?
அம்மா அம்மா அம்மா
உனக்கு ஒரு பேர் வைக்கலான் இருக்கேன் நான்.
ஏன் எனக்கு வச்ச பேரு, எங்க அம்மா அப்பா வச்ச பேரே நல்லா அருமையாக இருக்கிறது.
ஆ
நீங்கள் பேர் சூட்ட வேண்டாம்.
சரி ஓகே விடு, நானே தனியாக கூப்பிட்டுக்கிறேன்.
ஏய் அங்க போகாதீங்க, அந்த செடி நான் அடிச்சிடாதீங்க, இங்க வாங்க.
உனக்கே நான் தனியாக கூப்பிட்டுக்கிறேன். இவங்க முன்னாடி சொன்னோன்னா இவங்களும் கூப்பிட்றக்கு ஆரம்பிச்சிருவாங்க உன்னோட பேர்.
ம்.
நானும்.